அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏல முத்துப்பாண்டி, என் மேலே உனக்கு கோவம் இருக்க வேண்டியதா, அதுக்குன்னு காப்பியில் கழநீர் தண்ணியை கரைச்சி குடிச்ச மாதிரி கொடுத்துருக்கேன். எப்போ ஹோட்டல் நடத்துகிற செப்புன்னு நினச்சிங்களா? என்னைய ட்ரைனிங்க்கு அனுப்பும்போது துப்பாக்கி சுடுறதுக்கு தான் கற்றுக் கொடுத்தாங்க, காப்பி போடுறதுக்கு ஒன்றும் கற்றுக் கொடுக்கலைங்கிறாங்க முத்துப்பாண்டி.
குடி
சா குடி, இல்லைன்னா கொண்டு கீழே ஊற்றுங்கிறாங்க. ஆமாம், எங்கே அந்த ஒத்த ஓட்டுங்கிறாங்க. நல்ல காப்பி குடிக்கணும்னு அவள் சண்முகம் வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்கிறாங்க. ஓஹோ, அந்த ஒத்த ஓட்டு காப்பிக்கு நத்திக்கிட்டு அங்கே போயிட்டுதா? நசுக்கி நல்ல வேலை தான் செஞ்சு வச்சிருக்கா, உனையவே சூவுக்கு பாலிஷ் போட வச்சுட்டா பாருன்னு நினச்சிட்டு போகிறாங்க சவுந்தரபாண்டி.
வெங்
வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. வந்ததும் என்னையா அப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க வெங்கடேஷோட மாமா. இல்லை, நான் என் வீட்டில் தான் இருக்கேன்னா இல்லை வீடு மாறி வந்துட்டேனான்னு கேட்குறாங்க. ஐயா அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, கல்யாணத்தை ஏதோ சிம்பிளாக வச்சுட்டாங்க, ரிசப்ஷனாவது கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம்னு எங்கள் அக்காவும் மாமாவும் ஆசைப்படுறாங்கங்கிறாங்க. பத்திரிக்கை எடுத்து கொடுங்கிறாங்க. பத்திரிக்கையை சவுந்தரபாண்டி பார்க்குறாங்க. ரிசப்ஷன் எல்லாம் பிரமாதமாக தான் பண்ணுறீங்க, ஆனால் அந்த இடத்துக்கு பொண்ணு வருமானு கேட்குறாங்க. ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரி வருமானம் தான் தெரியல, இருந்தாலும் பத்திரிக்கை அடித்து ஊரெல்லாம் கொடுத்துட்டோங்க ஐயா. இந்த ரிசப்ஷனையும் சிறப்பாக நடத்தலைன்னா ஊரெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுவாங்கங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, அவங்களையும் சொல்கிறதுக்கு இல்லை, பாவம் பொண்ணோட அம்மாவும் இறந்துட்டாங்க.
இந்த
நிலைமையில் போய் பொண்ணை அனுப்பி வைங்கன்னு கேட்கறதுக்கு சங்கடமாக இருக்குது. அதான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க ஐயா.
அந்த
குடும்பத்துக்கு பெரிய மனுஷன் எடுத்துக்கிட்டா அது நீங்கள் தான். சரி தைரியமாக வாங்க, அவங்க கிட்ட போய் பேசி பார்க்கலான்னு நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க வெங்கடேஷோட மாமா. நீங்கள் வந்து தான் அந்த குடும்பத்தில் பேசி பொண்ணை அனுப்பி வைக்கணுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. அட என்னடா இது, என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டியே, என் பேச்சு அங்கே எவன் கேட்பாங்கிறாங்க. ஐயா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் வந்து பேசி எப்படியாவது ரத்னாவை தான் ரிசப்ஷனுக்கு அனுப்பி வைக்கணுங்க ஐயாங்கிறாங்க. சரி இரு, இப்போ நான் வந்து அங்கே எதுவும் பேச வேண்டாம். என் பையன் பெரிய பையன் முத்துப்பாண்டி தான் அந்த குடும்பத்துக்கு இப்போ நெருக்கமாக இருக்கான். அவன் தான் முதல்ல ரத்னாவை கட்டிக்க ரொம்ப ஆசைப்பட்டான், போகிற குறைக்கு வேண்டான்னு அவன் தான் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டான்.
அவன் சவுந்தர
சவுந்தரபாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி வந்து என்ன எதுக்கு தேவையில்லாமல் ரத்னா விஷயத்தை இழுக்கிற, கொஞ்சமா பேசாமல் அமைதியாக நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க. ரத்னாவுக்கு ரிசப்ஷன் வச்சிருக்கோம், அதுக்கு நீங்கள் தான் வந்து பேசி ரத்னாவை வரவழைக்கணுங்கிறாங்க. ஓ அப்படியா, இப்போ இருக்கிற நிலைமையில அவங்க கிட்ட போய் இந்த விஷயத்தை பேசுறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. இப்போ இருக்கிற சங்கடமான நிலையில என்ன பண்றதுன்னு தெரியல. ரிசப்ஷன் தேதிக்கு இது மாற்றி வைக்க முடியுமான்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இல்லைங்க ஐயா, இது மாற்றி வைக்க முடியாதுங்கிறாங்க.
சரி
வாங்க நானும் வர சண்முகத்தோட வீட்டில் போய் பேசி பார்க்கலான்னு முத்துப்பாண்டி கூட்டிட்டு போறாங்க. ஐயா கல்யாணத்தான் நிறுத்த முடியல, இப்போ ரிசப்ஷனும் தானா நடக்குது, என்னங்க ஐயா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க சனியன். ஏ உன் மூளை இவ்வளவு தாண்டா வேலை செய்ய போகுது, தானா நின்னா நல்லா இருக்குமா இல்லை நான் நிறுத்தினா நல்லா இருக்குமா?
ரிசப்ஷன்
ரிசப்ஷனை நடத்தி வைக்கணும்.
ரிசப்ஷன்
ரிசப்ஷன் ஊரை கூப்பிட்டு ஊருக்கு முன்னாடி ரிசப்ஷன் நின்னா தான் நல்லா இருக்கும். ரிசப்ஷனை நிறுத்துனா அது எப்படி தானா நிற்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா உங்க பற்றியெல்லாம் எனக்கு வராதுங்கிறாங்க சனியன். அப்புறம் எப்படி என்ன மாதிரியே இருந்தால் எப்படி ஊருக்குள்ள என்ன மாதிரி சவுந்தரபாண்டியனா ஒருத்தன் மட்டும்தான் இருக்கணும். சரி சரி முத்துப்பாண்டி வர்றதுக்கு லேட் ஆகும், நீ அடுப்படிக்கு போய் எனக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காப்பி போட்டுட்டு வா, அப்படியே உனக்கும் சேர்த்து ஒரு காப்பி போட்டுக்கோ அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சண்முகத்தையும்
பரணியும் ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. வெங்கடேஷோட மாமா அவசரப்படுத்துறாங்க, அவங்க வந்துருவாங்கல்லங்கிறாங்க. அண்ணே நீ கொஞ்சம் அமைதியா இரு, வருவாங்க அப்படிங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. பரணி வந்ததும் முத்துப்பாண்டி கிட்ட கேட்குறாங்க, பாண்டி இங்க எதுக்கு வர சொன்னேன், வீட்டுக்கு வந்திருக்கலாமல்லங்கிறாங்க. இதோ இவங்களுக்காகத்தான் நான் வர சொன்னேங்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பேச முடியாத அளவுக்கு அவசரமான விஷயமாங்கிறாங்க. இதெல்லாம் அங்கே வச்சு பேச முடியாது, ஏங்க நீங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு முத்துப்பாண்டி சொன்னதுக்கு அப்புறமா வெங்கடேஷோட அம்மா சொல்றாங்க, உங்களை நெத்தியில பட்டியும் குங்குமம் இல்லாம பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும், சரி, அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், ரத்னா எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. உங்க வேதனை என்னங்கிறது எனக்கும் புரியுது. ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடியே அம்மாவை பறி கொடுத்துட்டா அந்த வேதனையும் கஷ்டமா என்னங்கிறது எனக்கும் புரியுது. ரத்னா படுற வேதனை கண்ணில் பார்க்கவே முடியல. எல்லாமுக்கும் காரணம் நான் தான் அவளை அவளே வருத்திக்கிட்டு இருக்கா. ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா அம்மா காப்பாத்திருக்கலாமா அப்படின்னு தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருக்கா. எல்லா பழியும் தானே போட்டுக்கிட்டு அவ அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிற ஆண்டிங்கிறாங்க பரணி. ஆமா பரணி, வெங்கடேஷும் பெரிய வேதனையில தான் இருக்காங்கிறாங்க. ஆமா, யாருனால தான் இதெல்லாம் தாங்கிக்க முடியுங்கிறாங்க பரணி. எல்லாருமே தாங்கிக்க முடியாத வேதனை தான், என்ன செய்யறது, யாருக்கு யார் ஆறுதல் சொல்றதுங்கிறாங்க.
மாப்பிள்ளைக்கு
ரத்னாவுக்கு இந்த கல்யாணம் எவ்வளவோ தடங்கள் வந்து நடந்தது. அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் எல்லாருமே தவிச்சு போயிருந்தோம். தாய் செத்தும் கூட இந்த வேதனை குறையிலேயே, அதை நினைச்சா தான் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். நல்ல முறையா கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிளைய மறுவீட்டுக்கு அழைச்சு விருந்து போட்டிருக்கணும். இப்ப ரத்னாவும் வெங்கடேஷும் பிரிஞ்சிருக்காங்க, என்ன செய்யறதுங்கிறாங்க. அதுக்காக இப்படியே விட்டுற முடியுமா? அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்கணுமல்லங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா.
முத்து
பாண்டிக்கு கோவம் வந்துடுது. ஹலோ, நீங்க கொஞ்சம் இந்த விஷயத்துல கம்முன்னு அமைதியா இருங்க, எனக்கு கோவம் வந்தா அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிருவேன் பாத்துக்கோங்க. அண்ணே, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கவே மாட்டியான்னு கேக்குறாங்க வெங்கடேஷோட அம்மா. எனக்கு என்ன, என் மாப்பிள்ளையோட வாழ்க்கை வீணா போகுதேன்னு என்னோட ஆதங்கத்தை நான் கொட்டி தீர்க்கிறேங்கிறாங்க.
அத்தே மாமா, நாங்க சொல்றதை நீங்க கொஞ்சம் கேட்குறீங்களாங்கிறாங்க. சொல்லு தம்பி, என்ன கேட்கணுங்கிறாங்க. ரத்னா இப்போ உடஞ்சு போயிருக்கா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அவகிட்ட ஆறுதலா பேசுனீங்கன்னா அவ மனசு கொஞ்சம் தேருங்கிறாங்க. ஆமாண்டி, இந்த சமயத்துல நீங்க ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்கன்னா அவளுக்கு ஒரு புது ஆறுதல் கிடைச்ச மாதிரி அவளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்ல. சண்முகம் சொல்றதான் சரி, நீங்க வந்து பேசுங்கன்னு கூப்பிடுறாங்க பரணி.
இப்பவே
நீங்க எங்க கூட வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு பரணி கேக்குறாங்க. சரி தம்பி, நாங்க வர்றோம். ஆனா இப்பவே வீட்டுக்கு வந்தா ரத்னா என்ன நினைப்பாளோன்னு நினைச்சுதான் நாங்க வரல. நீங்க வந்து இதை பத்தி எல்லாம் நேர்லயே பேசினா ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க சண்முகம். என்னப்பா பண்றது, நேர்ல வரலன்னு தான் நான் நினைச்சோம். ஆனா என்ன செய்யறது, இது துக்க வீடாச்சே, இதை பத்தி பேச முடியாதுன்னு தான் நாங்க தவிச்சோங்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ண போறோம், ரத்னாவை எப்ப வந்து நேர்ல வந்து கூட்டிட்டு போக போறீங்க, நீங்க வந்து சொன்னீங்கன்னா அப்பதான் நாங்க ரத்னா கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு வசதியா இருக்குங்கிறாங்க பரணி. ஏமா நல்ல காரியத்துல இருக்கும்போது இப்ப துக்க வீட்டுக்கு வர சொல்றீங்க, இதெல்லாம் நியாயமானு கேக்குறாங்க வெங்கடேஸ்வர மாமா. ஆண்டி, ரத்னா பெத்த தாயை பறி கொடுத்திருக்கா, இத்தனை வருஷமா பார்க்காம இப்பதான் அவங்க அம்மாவை பார்த்திருக்கா. அதுவும் இந்த சமயத்துல அவ பறி கொடுத்துட்டா.
அவ அழுகிற
அழுகைய நாங்க இப்ப வரைக்கும் அவளை சமாளிக்கவே முடியல தெரியுமா. நீங்க வந்து பேசுனீங்கன்னா தான் அவளுக்கு புரிய வச்சு நாங்களும் அனுப்புறதுக்கு எங்களுக்கு சௌகரியமா இருக்குமில்லன்னு பரணி சொல்றாங்க. ஆமாங்க, பரணி சொல்றதும் சரிதான்.
ஒரு எட்டி நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்திருக்காங்க. சண்முகம் முத்துப்பாண்டியை பார்த்து நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க. இது ஒன்றும் உதவி இல்லை, பரிகாரங்கிறாங்க முத்துப்பாண்டி. ரத்னாவோட கல்யாணம் நின்று போறதுக்கு நானும் சில நேரம் காரணமா இருந்திருக்கேன், அதனால இதுக்கு நான் செய்யற பரிகாரம்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்துப்பாண்டி போறாங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வெங்கடேஷோட அப்பா அம்மா மாமாவை எல்லாத்தையும் கூட்டிட்டு வர்றாங்க. வந்ததுமே எல்லாருமே வாங்கன்னு வரவேற்கிறாங்க. கனி மாமா வெங்கிறாங்க, பின்னாடி இருக்காங்க, நான் கூட்டிட்டு வரேன்ட்டு போறாங்க. சரி பால் இருக்கு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னு பாக்கியம் போய் காப்பி போட போறாங்க. வைகுண்டம் வராங்க. மாமா உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சொல்லுங்க என்ன விஷயம்னு கேட்குறாங்க வைகுண்டம். என்ன செய்யறது, இந்த நேரத்துல பேசக்கூடாத விஷயம் தான், ஆனா பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. நாளைக்கு மறுநாள் ரிசப்ஷன் வச்சிருக்கோம், ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தாச்சு, உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. உங்களுக்கே தெரியுமில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே செஞ்ச ஏற்பாடு தான் அது. காட்டு பெருமாள் கோயில் சின்ன கோயில் தான், அதனால ஊருக்குள்ள இருந்த அத்தனை பேர்த்தையும் எங்களால் கூப்பிட முடியாம கம்மியாக தானே கூப்பிட்டோம். அதனால எல்லாத்துக்குமே மண்டபத்துக்கு வர சொல்லி தான் நாங்கள் பத்திரிக்கை வச்சிருக்கோம். மண்டபத்துக்கு வந்து எல்லாரும் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் வர சொல்லி பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துங்கன்னு சொல்லித்தான் பத்திரிக்கை வச்சோம். இப்போ அதை மாற்றி வைக்கவும் முடியாது. உங்க நிலைமை என்னங்கிறது எங்களுக்கு நல்லா புரியுது. எதிர்பாராம துக்கம் நடந்துருச்சு தான், அதுக்காக ஆக வேண்டிய காரியத்தை நம்ம பார்த்து தானே பார்க்கணும்.
நீங்க
சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டல, இந்த தடவை என் தங்கச்சி சொல்றதுக்கு நீங்க ஒத்துக்குத்தான் ஆகணுங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா.
அண்ணே
நான் பேசிக்கிறேன், நீ தயவு செய்து கொஞ்சம் அமைதியாரு.
அண்ணே
தப்பா நினைச்சுக்காதீங்க, போனவங்க போயிட்டாங்க, இருந்தாலும் பிள்ளையும் பையனையும் நல்லா வாழணும்னு அவங்க வாழ்க்கையை தொடங்கி வைக்கணும் இல்லையா?
ரிசப்ஷன்
ரிசப்ஷனுக்கு எல்லாரும் கலந்துக்கிட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணலான்னு கூப்பிடுறாங்க. ரத்னா அழுது கண்ணீரோட, அத்தை என்னத்தை சொல்றீங்க, எங்க நிலைமை உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஏ
ரத்னா நீ கொஞ்சம் பேசாம அமைதியாரு, பெரியவங்க நாங்க பேசிக்கிறோம்னு சொல்றாங்க பாக்கியம். ரத்னா அவங்க நிலைமையும் நினைச்சு பாரு, இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏற்பாடு பண்ண விஷயம் தானே, இது நம்மளும் சரின்னு தானே ஒத்துக்கணுங்கிறாங்க சண்முகம். அண்ணே எப்படிண்ணே இதை எப்படி நடக்கும்னு கேக்குறாங்க ரத்னா. இருக்கிறது அவங்களுக்கு ஒரே பையன், அவங்களும் கிராண்டா செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களா, கேட்டுக்கிட்டதுக்காகவும் சொன்னதுக்காகவும் கல்யாணத்தை சிம்பிளா நடத்துறதுக்கு சம்மதிச்சாங்க.
நம்ம
ரிசப்ஷனாவது அவங்க நினைச்ச மாதிரி நடக்கணுமா வேண்டாமான்னு கேக்குறாங்க பரணி.
ரத்னா
வாழ்க்கையில நல்லது கெட்டதும் மாறி மாறி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக வாழ்க்கையில யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது.
மதனி
இருந்து எல்லாத்தையும் நடத்தி வச்சிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். என்னத்தை செய்யறது, எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இனிமே அவங்க செஞ்ச ஏற்பாட்டை நிறுத்தினா நல்லாவா இருக்கும்? நீ யோசிச்சு பாரு.
அவங்க
சொந்த பந்தம் முன்னாடி அவங்களுக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடாதா நினைச்சு பாரு ரத்னாங்கிறாங்க பாக்கியம்.
அத்தை
நீயும் இப்படி பேசினா சரியா? 3 நாள் விளக்கு போடணும், அதையெல்லாம் விட்டுட்டு நான் ரிசப்ஷனுக்கு போக முடியுமாங்கிறாங்க ரத்னா.
அச்சோ
என்னால முடியாது, என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சே யாரும் பார்க்க மாட்டீங்களாங்கிறாங்க. அக்கா உன் நிலைமையை யாரும் யோசிக்காமையெல்லாம் இல்லை, நல்லதோ கெட்டதோ உனக்கு என்ன 4-5 நாளைக்கு நிற்க சொல்றாங்க, 3 மணி நேரம் தானே மாமா பக்கத்துல நிற்கிறக்கு என்னக்கா, மாமாவை பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. வர்றவங்களை கும்பிட்டுட்டு வர்றதுல உனக்கு என்னக்கான்னு வீரா கேட்குறாங்க. அக்கா மாமாவும் அத்தையும் எவ்வளவு தன்மையாக கூப்பிடுறாங்க, அவங்களுக்காக நீ அங்கே போய்த்தாக்கா ஆகணும் அப்படின்னு எஸ்கேயும் சொல்றாங்க. வெங்கடேஷ் மாமா பாவம் உனக்காக எவ்வளவு விட்டு கொடுத்துருக்காங்க, நீ இந்த ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்தா என்னக்கா தப்புன்னு கேட்குறாங்க. ஐயோ என்னோட நிலைமை உங்களுக்கு புரியாதா, அம்மா சத்த ஈரம் கூட காயில, அதுக்குள்ளேயே நகை நட்டெல்லாம் போட்டு நான் எப்படி போய் ரிசப்ஷன்ல நிற்பேன்னு கதறாங்க ரத்னா. நான் எங்கேயும் போக மாட்டேன், என் அண்ணனும் என்னை எங்கேயும் அனுப்பாது, நான் போக மாட்டேன்ட்டு போனாலும் இந்த பொண்ணுக்கு இம்புட்டு திமிரு ஆகாது, ரொம்ப தான் ஓவர் ஆடுதுங்கிறாங்க வெங்கடேஷோட மாமா.
போறாங்க.
மச்சான் இதுக்கு மேல நீ பேசின அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோன்னு வெங்கடேஷோட அப்பாவுக்கு கோவம் வருது. சண்முகம் என்னப்பா இப்படி சொல்லிட்டு போகுதே, அப்ப நாங்க ரிசப்ஷனை நிறுத்திட்டு ஆகணுமான்னு கேக்குறாங்க வெங்கடேஷோட அம்மா. அத்தே அவ்வளோ அம்மா இறந்த சோகத்தை தாங்கிட்டு மனசுல வேதனையோடு இருக்கா, நான் எப்படியோ பேசி சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க சண்முகம். ஆமா ஆண்டி நீங்க எதையும் நிறுத்த வேண்டாம், ரிசப்ஷனுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, நாங்க எப்படியோ அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வரோங்கிறாங்க பரணி. எப்படியாவது அனுப்பி வச்சிருங்க, இல்லைன்னா சொந்த பந்தத்துக்கு முன்னாடி ரொம்ப அசிங்கமாகவும் அவமானமாகவும் போயிடுங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா. துக்கம் நடந்த வீட்டுல சொல்லிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அப்பா அம்மா மாமா 3 பேரும் கிளம்பி போறாங்க. ரத்னா ஓடி வந்து அண்ணே நீயே இப்படி வாக்கு கொடுக்கலாமாங்கிறாங்க. ரத்னா உன்னோட கோவம் எங்களுக்கு புரியுது, மாப்பிள்ளை வீட்டோட சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி அவங்கள தலகுனிய வைக்கலாமா சொல்லு பார்க்கலாங்கிறாங்க பரணி.
மா நீ
கண்டிப்பா போயிட்டு ஆகணும், மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு பரணி சொல்றாங்க. அண்ணே வேண்டாம் அண்ணே தயவு செய்து கேளுன்னு சொல்ற மாதிரி ரத்னா கெஞ்சுறாங்க. சண்முகம் எதுவும் பேசாம குறிப்பிட்ட நேரத்துல ரிசப்ஷன் நடக்குது.
போறாங்க.
அங்க ஒரு பாட்டி வெங்கடேஷ் கிட்ட கேட்கறாங்க, உங்க அப்பாவையும் அம்மாவையும் இன்னும் காணுமே, இன்னும் சொத்த நேரத்துல ரிசப்ஷன் நடக்க போகுது, வருவாங்களா வரமாட்டாங்களா?
சரி உங்க
அம்மா அப்பா இருக்கட்டும், வாக்கப்பட்டு வந்த பொண்ணாவது வருவாளா வரமாட்டாளா? என்ன உலகத்தில்லாத மருமகளா வாக்கப்பட்ட வந்த வீடாச்சே, கட்டுனா புருஷ வீடாச்சேன்னு அடக்க ஒடுக்கமா இங்க வந்து இருக்க மாட்டாளான்னு ஒரு பாட்டி சொல்றாங்க.
இன்னும் கொஞ்சம்
நேரத்துல ரிசப்ஷன் நடக்க போகுது, இந்த நேரத்துல கூட பொண்ணு வரலைன்னா என்னப்பா பண்றதுங்கிறாங்க. ஏண்டா உனக்கு உலகத்துல எந்த பொண்ணுமே கிடைக்கலையா, திருச்செந்தூர் கறிவா போய் காதலிச்சின்னு கேக்குறாங்க. இங்க பாருப்பா சொந்த பந்தங்களை கூப்பிட்டு கல்யாணமும் வைக்கல, இப்ப ரிசப்ஷன் ஆகுது சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நல்லபடியா நடக்கணும்ல, இந்த ரிசப்ஷனும் நடக்கலைன்னா அது உன் குடும்பத்துக்கு தான் அசிங்கம், நல்லா யோசிச்சு பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்றாங்க. வெங்கடேஷ்க்கு தேவையில்லாம ரத்னா குடும்பத்து மேலேயும் ரத்னா மேலேயும் கோவம் வருது. ரத்னாவுக்கும் வெங்கடேஷ்க்கும் இந்த ரிசப்ஷன்ல சின்ன விரிசலை ஏற்படுத்திட்டாங்க. இது எப்படி சமாதானமாக போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.